Hi friends.
எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் வந்து குலதெய்வ கோயிலுக்கு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். தம்பிக்கு வந்து ஒரு கும்பிட்டுருக்கோம். அதுக்கு சொல்லி போயிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கோயிலுக்கு வந்தாச்சு.
கோயிலுக்கு வந்துட்டோம். இதான் குலதெய்வ கோயில்.
இதுதான் குலதெய்வ கோயில்
ஆஹா.
ஃப்ரெண்ட்ஸ்.
சுற்றி காட்ட சொன்னாங்க, சுற்றி காட்ட.
என்னையா கொண்ட கழுதுகளை செத்து போச்சா? ஓ, குரலி வித்தையா?
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் குலதெய்வ கோயில். வாங்க சுற்றி காட்டுறேன். ஆ அங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மாமா நின்று இருக்கிறாங்க. குதிரை பாருங்க.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
சத்தமே வராது எனக்கு.
பூச்செடியெலாம் இப்போ வச்சுருக்காங்க.
நான் மாசமாக இருக்கும் வேணாம்னு சொல்லு.
ப்ரெக்னெண்ட்டாக இருக்குள்ளே ஒரு தடவை வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. மாமா, இந்த செடி பேர் என்ன பேர்?
அதெல்லாம் எனக்கு தெரியாது சாமி.
இந்த செடி பேர் மறந்துடுச்சு மாமா எனக்கு. இது ஒரு பேர் தான். இந்த செடி கூட அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்க.
சாமி, அவர் வீட்டெல்லாம் வேணாம் சாமி.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அரளிப்பூ. இங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் சாப்பாடு செஞ்சு சாப்பிட்றது. இங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் சாப்பாடு செஞ்சு சாப்பிட்றது இடம். இது பின்னாடி வந்து கோயிலுக்கு பின்னாடி இது எடுத்துன்னு இருக்கிறேன்
அதை கட் பண்ணு
ஃப்ரெண்ட்ஸ். இங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் சாப்பாடு செஞ்சு சாப்பிடுங்க. இங்கே பாருங்க, இது வந்து எது கட்டுறாங்கன்னா குழந்தை இல்லாதவங்க கட்டுவாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சாமி. அப்படியே இந்த பக்கம் திரும்புற அப்படியே.
மாமா என்ன பண்ணின்னு இருக்கிற?
அடுப்பை தரிசனம் இருக்கேன்.
எதுக்கு?
சாப்பாடு செய்யதான்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உஃப் உஃப்னு ஊதின்னு இருக்கிறாங்க.
நீ வந்து ஊத போறியா?
ஆமாம்,
எப்போ செம புகடிக்குது. இது சாப்பாடுக்கு இதுக்கு
கோழிக்கு தண்ணியா ஃப்ரெண்ட்ஸ்? கோழிக்கு.
அடுப்பே பற்ற மாட்டேங்குது. ஈரமாக இருக்கிறதுக்கு பற்ற மாட்டேங்குது.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பெரிய புளியாமரம்னு சொல்லிட்டு.
என்ன என்ன எழவி அது?
புளியா மரம் இல்லை, புளியா மரம் அது.
புகை இங்கே வருது. ஆ, புளியா மரமா?
புளியா மரம்,
புளியா மரம், புளியா மரம் தான் சொன்னேன்.
புளியா மரம்.
புகை புகை தான் மாமா வருது. அடுப்பு எரிய மாட்டுது.
இந்த ஒரு சின்ன ஸ்டோர் ரூமு. கோயிலுக்கு வரவங்க சாப்பாடு செய்யறதுக்கு தனியாக இங்கே கோயிலில் ஒரு யானை இருக்கும். இது எல்லாமே கோயில் யானை.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், கோயிலில் பார்த்திங்கன்னா எல்லாமே தண்ணி வசதி எல்லா வசதியுமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நாங்களாம் இப்போ வந்து பூண்டு வெங்காயம்லாம் உரிச்சிட்ருக்குறோம். சாதம் செஞ்சாச்சு, கறி அறுத்துட்ருக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வெங்காயம் பூண்டுலாம் உரிக்கிறாங்க. ஆடு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் ஆடெல்லாம் வந்து கும்முடிக்கெலாம் வந்து நிறைய கும்முடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கும்முடிக்கெல்லாம் இது பண்ணுறாங்க. வேண்டுறது வந்து நிறைவேறிடுது. அதனால கோயிலுக்கு வந்து எல்லாம் ஆடு கோழி அந்த மாதிரி அறுக்குறாங்க. நிறைய பேர் வராங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோயில் வந்து கும்பிட்டா அப்படியே வந்து நிறைவேறும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிறைவேறா ஒரு இது இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது சிலைலாம், எவ்வளோ அழகாக வடித்து வச்சுருக்காங்க பாருங்கள்.
நீ போறியா?
ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டோம், சாப்பிட்டாச்சு. அவ்வளோதான், வீட்டுக்கு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
வீட்டு கிளம்பியாச்சு.
சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டாச்சு, வீட்டுக்கு கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாய், நெக்ஸ்ட் விலாகில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.
இப்படி தூரமாக இருக்கு.